வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நவரச நாயகனாக வலம் வந்தவர் நடிகர் கார்த்திக். அலைகள் ஓய்வதில்லை படத்தின் மூலம் பாரதி ராஜாவால் அறிமுகமானவர்கள் தான் கார்த்திக். முரளி என்ற தன் பெயரை கார்த்திக் என இந்த படத்தின் மூலம் தான் மாற்றிக்கொண்டார். இந்த படத்திற்கு நடிகரை தேடிக்கொண்டிருக்க முத்துராமன் மகன் ஒருவர் இருக்கிறார் என பாரதி ராஜாவை அவரது உதவியாளர் அழைத்துக் கொண்டு செல்கிறார். தன் மகனை முதலில் நடிக்க வைக்க முத்துராமன் மறுத்தாலும் அதன் பிறகு ஒப்புக்கொள்கிறார். அது மட்டுமில்லாமல் பத்திரிகையாளர் கூட்டத்தை கூட்டி அவர்கள் முன் என் மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறியே கார்த்திகை பாரதி ராஜாவிடம் ஒப்படைத்தாராம் முத்துராமன். ஆரம்பத்தில் பல தோல்விகளை கண்டாலும் வருஷம் பதினாறு மற்றும் மௌன ராகம் போன்ற படங்கள் கார்த்திக் மீது ஒரு பெரிய கிரஷையே ஏற்படுத்துகின்றன. சினிமாவில் ஒரு அந்தஸ்தை அடைந்த பிறகு குறிப்பிட்ட நேரத்துக்கு வராமல் போவது, குடிப்பது என தயாரிப்பாளர்களை அலைய வைத்திருக்கிறார். எழுத்தாளர் சுயாதா கூட ஒரு பத்திரிகையில் ரஜினி கமல் இவர்களுக்கு பிறகு கார்த்திக் தான் என அடுத்த கட்டத்துக்கு வருவார் என்று பதிலளித்திருக்கிறார். அந்த அளவுக்கு கார்த்திக் மீது மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு இருந்தது. ஆனால் அவை எல்லாவற்றையும் அவரை கெடுத்துக் கொண்டார் என பத்திரிகையாளர் செய்யார் பாலு கூறினார். இப்படித்தான் ஒரு சமயம் கார்த்திக் அஜித் சேர்ந்து நடிக்கும் போது கார்த்திக் படப்பிடிப்பிற்கு தாமதமாக வந்ததாகவும் அப்போது கோபமடைந்த படக்குழு ஒரு ரவுடி மூலமாக கார்த்திக்கை கடத்தி வைத்து இரண்டு நாட்கள் நடுக்கடலில் கட்டி வைத்ததாகவும் ஒரு செய்தி அப்போது வைரலானது. ஆனால் அது உண்மையா இல்லையா என்பது தெரியாது என செய்யார் பாலு கூறினார். இதற்கிடையில பல மாதங்களாக பொதுவெளியில் வராமல் இருந்தார் கார்த்திக். சித்ரா லட்சுமணனிடம் ரசிகர்கள் பலர் கார்த்திகை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அவருக்கு என்னதான் ஆச்சு, கார்த்திகைக்கு என்ன ஆச்சு என தெரியவில்லை என பதில் அளித்திருந்தார். இந்த நிலையில அதிமுக சார்பாக பிரச்சாரம் செய்வதற்காக கார்த்திக் வர இருக்கிறார் என செய்யாறு பாலு கூறியிருக்கிறார். அவரை பார்க்கவாவது ஒரு திரளான கூட்டம் வரும் என்று சொல்லப்படுகின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.